அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய புதிய கட்ட வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீங்க. முறையான திட்டமும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் உங்கள் முயற்சியில வெற்றியை ஏற்படுத்தும். உங்களுடைய பணியில பொறுப்பும் புகழும் பெறக்கூடியதாக இருக்கு. பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மையான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். பண வரவு சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பை உயர்த்துவீங்க. உங்களுடைய தரத்தை நீங்க உயர்த்துவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய இலக்கை நோக்கி முயற்சி செலுத்துவீங்க. இதன் மூலம் திருப்தியான பலன் கிடைக்கும். உங்களின் நண்பர்களின் ஆதரவை பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பின் மூலம் வெற்றி காண்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்களின் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்துல நேர்மையான முறையில் உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இது ஒரு நல்லுறவு ஏற்பட வழிவகுக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. கணிசமான தொகையை நீங்க சேமிக்கலாம். திருப்திகரமான நிலையை நீங்க பெறுவீங்க. இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று ஏற்படும் பதட்டம், பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். நம்பிக்கை உணர்வின் மூலம் நல்ல பலன்களை நீங்க பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் மனதிடத்துடன் நம்பிக்கையுடன் காணக்கூடியதாக இருக்கு. இதன் மூலம் உங்களுடைய தடைகளை சமாளித்து உங்களுடைய பணிகளை ஆற்ற முடியும். உங்க துணையை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். கருத்து வேறுபாடு காரணமாக உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மனம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பணம் உங்களுக்கு குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக கூட இருக்கலாம். செலவுகள் அதிகமாக இருக்கும்.
ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதாக உணர்வீங்க. தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களிடம் காணப்படும் உத்வேகம் காரணமாக இன்று நீங்க விரைந்து செயலாற்றுவீங்க. உங்கள் நலனுக்கான பயனுள்ள முடிவுகளை நீங்க விரைவாக எடுக்கும் வகையில உங்களுடைய மனநிலை இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பான தகுதி காரணமாக இன்று உங்கள் செயல்களை சிறப்பாக நீங்க செய்யலாம். இது உங்கள் பணிக்கு சிறந்த ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய மனதில் ஓடும் உணர்வுகளை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு மேம்படும். நிதி வளர்ச்சி சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் உற்சாகம் உங்களை சிறப்பான முறையாக வைத்திருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை நேர்மையாக முயற்சிகள் அடைவீங்க. உங்களிடம் உறுதி மற்றும் தைரியம் காணப்படும். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களுடைய பணிகளை நல்ல பெயரை எடுப்பீங்க. உங்கள் பணி செய்யும் முறை காரணமாக மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நேர்மையாக நடந்து கொள்வீங்க. அவரை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடியதாகவும் இருக்கு. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இன்று அதிக பண வரவு காணப்படும். உங்க வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களின் வளர்ச்சி கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் மனம் அனுசரணையான நிலையில இருக்கும். இதனால் உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். இதனால ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகளை தவிர்க்க வேண்டும். இன்று சிறிது பாதுகாப்பின்மை உணர்வும் குறைந்த மகிழ்ச்சியும் காணக்கூடியதாக இருக்கு. எனவே அமைதியாக இருப்பது சிறந்தது. பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க நீங்க கடினமாக உழைக்க வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் நீங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீங்க. உங்க துணையிடத்துல தகவல் பரிமாற்றத்தின் போது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்று சிறந்த மனநிலையில நீங்க காணப்பட மாட்டீங்க. எனவே உங்கள் இருவருக்கும் இடையே பேசுவதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடன் பணிகள் இன்று பயனுள்ளதாக இருக்கும் வகையில செலவழிக்க இயலாது. பண வரவு காணப்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். தொண்டை எரிச்சல் பாதிக்கப்படுவீங்க. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய பொறுமையாக இருக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்கள் காதலை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. என்றாலுமே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட குறைந்த வாய்ப்பே காணப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ளதாக முதலீடு செய்ய பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று ஆரோக்கியம் சுமாராக இருக்கு.
உங்களுக்கு கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய சம்பவங்களை நீங்கள் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியிட சூழல் குறைந்த அனுகூலத்தை காணக்கூடியதாக இருக்குது. சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் காணப்படலாம். திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை நீங்கள் திறமையாக ஆற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சகஜமாக அணுகுமுறை கொண்டிருக்க வேண்டும். இன்று உங்களுக்கு சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீங்க. இது நல்லுறவை பாதிக்கக்கூடியதாக இருக்குது. பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க நேரிடலாம். இதனால் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். தோல் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களின் சொந்த முயற்சி மூலம் வெற்றி காண்பீங்க. அதே சமயத்தில் திருப்தி குறைந்து காணப்படும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவீங்க. இருவரும் பயனுள்ள விஷயங்களை பேசக்கூடியதாக இருக்குது. இது உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய திட்டமிட உதவும். பண வரவு அதிகமாக காணக்கூடியதாக இருக்குது. பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்காக நீங்கள் செலவு செய்வீங்க. முழு ஆரோக்கியத்துடன் காணக்கூடியதாக இருக்குது. எந்த ஒரு முடிவையும் நீங்கள் கவனமாக மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இதனால் உங்களுடைய கட்டுப்பாட்டை இழக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் அவசியம். உங்களுடைய பணிகள் அதிகமாக நடக்காது. சக பணியாளர்களுடன் அமைதியை கையாள வேண்டியதாக இருக்கும். உங்கள் துணை உங்களை புறக்கணிக்காததாக எண்ணுவாங்க. இதனால் எரிச்சல் உணர்வு உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. இதனால் உங்களுடைய மனதில் குழப்பம் காணப்படலாம். கண்கள் மற்றும் தொண்டைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று தடைகளும் தாமதங்களும் நிறைந்திருப்பதாக உணர்வீங்க. முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நல்ல இசை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். பணிகள் நல்ல முறையில் நடக்க சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களிடம் அதிகமாக பணிகள் காணக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் சண்டையிடும் போது வாய்ப்புகள் ஏற்படலாம். இதனால் திருப்தியான மனநிலை காணப்படாது. தேவையில்லாத செலவுகள் காணப்படும். வீட்டை புறமைப்பதற்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. கால்வலி மற்றும் முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான நாள். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தை பொறுத்தவரை நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் சீரான மனநிலையை வெளிப்படுத்துவீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் ஆற்றல், தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.